மாம்பழங்கள் அதன் வகைக்கு ஏற்ப மஞ்சள், ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறங்களில் இருக்கும். மாம்பழம் முழுவதுமாக நல்ல மஞ்சள் நிறத்தில் இருந்தால் மட்டுமே அது தித்திப்பான சுவை மிகுந்த மாம்பழம் என்று அர்த்தம். மாம்பழத்தின் காம்பு பகுதியை லேசாக முகர்ந்து பாருங்கள். அது இயற்கையாக பழுத்த பழமாக இருந்தால் வழக்கமான பழத்தின் வாசனை வரும். செயற்கையாக அல்லது சரியாக பழுக்காத மாம்பழமாக இருந்தால் பால் வாசனை, புளிப்பு வாசனை வரும். மாம்பழத்தில் ரகத்திற்கு ஏற்ற வடிவத்தில் அது இருக்கிறதா என்பதை சரிபாருங்கள். மாம்பழம் அளவு சிறியதாக, பச்சை நிறம் படிந்ததாக அல்லது பாதி பச்சை நிறம் கலந்ததாக இருந்தால் அது பழுக்காத அல்லது புளிப்பு சுவை உடைய மாம்பழம் என்று அர்த்தம். மாம்பழத்தை தொடும்போது அது உறுதியாக இருந்தால் புதிதாக பறிக்கப்பட்ட பழம் என்று அர்த்தம். மென்மையாக இருந்தால் பறித்து பல நாட்கள் ஆகி நன்கு பழுத்த அல்லது அடிப்பட்ட பழம் என்று அர்த்தம். அதிக எடை கொண்ட மாம்பழங்கள் அதிக அளவிலான நீர்த்தன்மையுடன் சாறு நிறைந்ததாக இருக்கும். நன்கு பழுத்த, சதைப்பற்று, சாறு நிறைந்த பழங்கள் மட்டும் எடை அதிகமானதாக இருக்கும். மாம்பழம் குண்டாக, நல்ல வடிவத்தில் இருந்தால் நன்கு பழுத்த பழம் என்று அர்த்தம். ஒழுங்கற்ற வடிவத்தில் இருந்தால் குறைவான தரம், செயற்கையாக பழுக்க வைப்பட்டது என்று அர்த்தம். மாம்பழங்களை கையில் எடுக்கும்போது மென்மையாக உணர்ந்தால் அது தரமான பழம் என்று அர்த்தம். மாறாக கல் போன்று இறுக்கமானதாக இருந்தால் அவற்றை தவிர்த்து விட வேண்டும். மாம்பழங்கள் கரும்புள்ளிகள், அடிபட்டது போன்று இருந்தால் அவற்றை வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இது போன்ற மாம்பழங்கள் வாங்கிய சில மணி நேரங்களிலேயே அழுகி வீணாகிவிடக் கூடியவை.